மதிமுகவுடைய முதன்மை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு durai vaiko இப்ப லேட்டஸ்டாக டெல்லியில பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்திச்சிருக்காருங்க. இதுதான் பலருக்கு ஆச்சரியத்தையும் திமுக கூட்டணி கட்சியினருக்கு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா சமீபத்துல தான் நாங்கள் எப்பொழுதும் திமுக கூட்டணியில தான் இருப்போம், இந்துத்துவ கட்சிகளோடு கூட்டணி சேரமாட்டோம் பாஜக ஓடு அப்படின்னு அடிச்சு பேசினாரு மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை சந்திச்சுட்டு இந்த விஷயத்த பதிவு செஞ்சிருந்தாரு. ஆனா இப்ப பிரதமரை சந்திச்சிருக்காங்க. இதுக்கு durai vaiko என்ன தெரிவிக்கிறார் அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் போர்ல போர்க்களத்துக்கு அனுப்பப்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த கிஷோர் சரவணன் அவர்கள் உள்ளிட்ட இந்தியர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்த தான் நான் பிரதமரை சந்திச்சேன், வேற எதுவும் காரணம் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனாலும் எப்படி முதலமைச்சர் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள சந்திச்சாரோ, இந்த சந்திப்புக்கு பின்னாடி மதிமுகவுக்கு செக் வைக்கின்ற ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டதோ, அதே பாணியை கையில் எடுத்து பிரதமரை சந்தித்து திமுகவுக்கும் ஒரு செக்கை மதிமுக வைக்குது, அரசியல எதுவும் நடக்கலாம் அப்படின்னு உணர்த்துறாங்க என்கிறார்கள் மதிமுகவிலேயே இருக்கின்ற சில சீனியர்கள்.